அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் சார்பில் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கான சிறப்பு மாநாட்டினை இன்று சேலத்தில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மாநாட்டில் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கான பிரச்சனைகளை குறித்து பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் பதினாலு சட்டக்கல்லூரிகள் தான் அரசு சட்டக்கல்லூரிகள் இருக்கின்றன. எனவே ஏழை எளிய மாணவர்கள் இங்கு தமிழ்நாட்டில் அரசு சட்டக்கல்லூரியில் இடம் கிடைக்காவிட்டால் வெளிமாநிலங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் அரசு சட்டக்கல்லூரிகள் உடனே தொடங்கப்பட வேண்டும். அதேபோல் ஐந்தாண்டு காலம் சட்டப்படிப்பை முடித்து வழக்கறிஞராக பதிவு செய்யக்கூடிய இளம் வழக்கறிஞர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் அவர்களுக்கு உதவித்தொகையாக தந்து அவர்கள் தொடர்ந்து தொழிலை நடத்துவதற்கான வாய்ப்பினை மத்திய அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என தீர்மானத்தையும், அதேபோல் இன்று போராடக்கூடிய
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கிறோம். எழுபது ஆண்டுகள் பாரம்பரியத்தை கொண்டிருக்கிற இந்த அரசியல் சாசனத்தை காக்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்கும் நம்மை போன்றிருக்கிற வழக்கறிஞருக்கு தான் உண்டு. என்று கேட்டால் இந்த மாணவர் பெருமன்றம் இன்றைக்கு எழுச்சி பெற்று மட்டுமல்ல, இந்தியாவிலே ஏஐஎஸ்எஃப் என்று சொல்வதை இந்திய மக்கள் யாராலுமே மறக்க முடியாது என்று கேட்டால் அதற்குரிய ஒரு மிகப்பெரிய நபருக்கு சொந்தக்காரர் தெரியுமா? பேர்ல அவங்களுக்கு வந்திருக்குது. அதுல அந்த ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியுடைய சேர்மனா இருக்கக்கூடிய ஆர் சி கோஷனுடைய பேட்டியை போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க? இன்றைக்கு அவர் புதுசா வைக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி
கௌரவிக்க தோழர் பாப்பா.
போல் சாஹிப் பாத்துகள் இன்றைக்கு இந்தியாவில் உருவாக்கி இருக்கின்றன. அதை சட்டக்கல்லூரி மாணவர்கள் நீங்கள் இந்த தினத்திலிருந்து முழக்கமிட தொடங்க வேண்டும்.
தோழர் சீனிவாசன் நினைவு பரிசு. மீண்டுமாக தோழர் செந்தில் அவர்கள் சிறப்பூட்டும் தருணம் இது.